ஒரு கேப்டன் மூலிமா வந்து நான் கற்றுக்கிட்டது வந்து எல்லாருக்கும் வந்து ராஜா பகதூர் தெருவில் யார் போனாலும் உள்ள அலுவலகத்துக்கு வந்து உள்ள கேப்டன் அண்ணன் உள்ள அலுவலகத்துக்கு வந்தால் சினிமா உதவி இயக்குனர், கஷ்டப்படுற உதவி இயக்குனராக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, பட்னியோடு வெளில போகக்கூடாது, சாப்பிட்டு போகணும் அப்படின்றது ஒரு விஷயம். ரெண்டாவது உணர்வு வந்து ஏன் நான் எனக்கு என்ன சாப்பாடு போடுறாங்களோ கடைசி ஊழியர் வரைக்கும் அந்த லைட் ஆஃபீஸர் வரைக்கும் ஒரே சரிசமமான சாப்பாடு அந்த கேப்டன் சொன்னது. இன்னொரு கேப்டன் இருக்கார், அவர் பேர் முழுசாக சொல்ல மாட்டேன். அந்த கேப்டன் மூலிமா வந்து நான் மேற்கொண்டு நிறைய பேருக்கு சோறு போடணும் அப்படின்னு எனக்காக வேண்டிட்டு இருக்க ஒரு கேப்டன். நான் அந்த நம்பர் யாருன்னு நான் சொல்ல மாட்டேன். எனக்கு வந்து ஒரு விஷயந்தாங்க, தனஞ்சயன் சார் சொன்னது கரெக்டு. 100 கோடின்றது 200 கோடி 250 கோடி எல்லாரும் யோசிக்கிறது. நான் அந்த கோடிகள் யோசிக்கிறது இல்லை, என்னோடய இயக்குநர்கள் தான் நான் நம்பிட்டு இருக்கேன். என்னோடய ப்ரொடியூசர் என் மேலே இருக்கிற நம்பிக்கையில் நான் நடித்து கொடுக்குறேன். அந்த வெள்ளிக்கிழமை இந்த தெய்வங்கள்லாம் வந்து வெள்ளிக்கிழமை நல்ல படங்கள் அப்படின்னு சொல்லி அந்த கொடுக்குற அந்த தெய்வங்கள் கொடுக்குற அந்த தீர்ப்பு தான் நாங்கள் வேண்டிக்கிறோம். இதில் முக்கிய விஷயங்கள் என்னென்னா, ஒரு நல்ல டிஸ்ட்ரிபியூட்டர்கிட்ட போகணும், ஒரு நல்ல திரையரங்கத்தில் வரணும், ஒரு நல்ல தேதியில் வரணும். எதுக்காக படம் எடுக்கிறோம்? ஒரு குடும்பத்துக்காக. குடும்பம் எப்போ போவாங்க? விடுமுறையில் பிள்ளைகளுக்கெல்லாம் எக்ஸாம் முடிஞ்சதுக்கப்புறம். அதே மாதிரி தான் இன்றைக்கி வந்து என்னோடய விநியோகஸ்தர்கள் எப்போவுமே ஒரு நல்ல படம் வந்தால் யோசிக்கிறது சில பேர் தான். அப்போலேருந்து எங்கிட்ட இருக்கிற சீனு என்னோட நண்பர், பிரதர்னே சொல்வேன், நண்பர்கள். என்னோட வெல்விஷர் லக்ஷ்மண் அவர்கள் இருக்கார். இன்னும் இப்போ இந்த திரைப்படம் நம்பி வாங்கின சதீஷ் அவர்கள், என்ன நிறைய பேர், ராஜமன்னார், மன்னார் அவர்கள், எஸ்பிக்டர் சீனு, இதெல்லாமே திருப்பூர் சுப்பிரமணியம் அண்ணன், எல்லாரும் வந்து நான் ஏன் வந்து அண்ணன் இது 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 நான் ஒரு உரிமையோட இந்த படம் வந்து பண்ணிடுங்க அப்படின்னு ஏன் சொல்கிறேன்னா, எனக்கு ஒரு நம்பிக்கை, என் மேலே இருக்கிற நம்பிக்கை அவங்களுக்கு இருக்குது. அதே மாதிரி தான் இப்போ தொடங்கிட்டு போயிட்டே இருக்குது. ஸோ அதனால் ஒரு நல்ல திரையரங்கத்தில் வர்றதுக்கான வாய்ப்பு கொடுக்குற அத்தனை விநியோகஸ்தர்களுக்கும் திரையரங்க உரிமையாளர்களுக்கும் என்னோட நன்றி தெரிவிச்சுக்கிறேன். மீனா அவர்களுக்கும் நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன், பிவிஆருக்கு. இந்த விஷயத்தில் வந்து தனஞ்சயன் சார் சொன்னது அதான். 2 நாள் முன்னாடி நான் பேசினது வந்து காரசாரமாக இருக்குது, அதனால் தள்ளி போச்சுன்னு. இந்த ஒரே விஷயந்தாங்க, சினிமாவில் அவர் சொன்ன ஒரு விஷயம் கடைசியாக சொன்னார், அதுதான் முன்னாடி சொல்லணும். ஒரு சின்ன படம் வருதுன்னு சொன்னார் பாருங்களேன், அதுக்கு தான் நான் போராடிட்டு இருக்கேன். என் படம் ரத்தனத்துக்காக நான் போராடல. என் படம் ரத்தனம் வந்து கண்டிப்பாக நாங்கள் நேர்மையாக எடுத்திருக்கோம், கண்டிப்பாக வந்து கிடைக்கும். பெரிய படங்களுக்கு எப்போவுமே வந்து ஒரு இடம் இருக்குது. கண்டிப்பாக வந்து நாங்கள் போராடுறது வந்து அந்த ஒவ்வொரு வருஷமும் காத்துக்கிட்டு இருக்காங்க பாருங்களேன். சின்ன படங்கள் வந்து தியேட்டரில் வந்து அவங்களுக்கும் ஒரு வாய்ப்பு கிடைக்கணும் இல்லைங்க, கஷ்டப்படுறாங்க இல்லைங்க. அதுக்காக தான் வந்து அறிவுரை சொல்கிறோம், வெயிட் பண்ணுங்கள், கொஞ்சம் பொறுமையாக. அவங்க சில நேரத்தில் கான்ட்ரவர்ஷியல் நினைக்கிறாங்க நான் சொல்கிறது. இப்போ தனஞ்சய சார் சொன்னார் பாருங்களேன், அந்த தேதியில் வந்து ஒரு படம் தள்ளி போச்சுன்னு. நான் அந்த படம் தள்ளி போகிறதுக்காக நான் பேசல. எல்லோருக்கும் வாய்ப்பு இருக்கு இந்த சினிமா துறையில். எல்லா வெள்ளிக்கிழமை எல்லா சினிமாவும் ஒன்று தான். அது பெரிய படம் சின்ன படம்ன்ற நினைக்கிறது மக்கள். நடுவில் இருக்கிறவங்க கிடையாது. நடுவில் இருக்கிறவங்க யாருக்குமே அந்த உரிமை கிடையாது. சின்ன திரைப்படங்கள் வாழணும். அவரோட திரைப்படம் 150 இல்லை 300 ஸ்க்ரீன் கூட கொடுக்கணும். ஏன்னா அந்த படம் நல்லா இருந்தால் கண்டிப்பாக அது வந்து 500 ஸ்க்ரீன் கூட வரும். அது தப்பே கிடையாது. நம்ம ஒரு வட்டத்துக்குள்ளே நம்ம போகக்கூடாது. நம்ம ஒரு விஷயத்துக்காக பயந்து யாருமே சினிமாவை வந்து cannot own cinema. Cinema is for everyone. நான் தான் அது கற்றுக்கிட்ட ஒரு விஷயம். அதனால தான் வந்து நான் ஒரு விஷயத்தை வந்து என் ஆதங்கத்தை நான் கொட்டிக்கிட்டேன். ஏன்னா நான் உழைச்சிருக்கேங்க, நான் உழைச்சிருக்கேன். நான் வந்து என் தயாரிப்பாளர் வந்து வட்டி கட்டுறாரு. நான் திரும்பவும் சொல்கிறேன், என் தயாரிப்பாளர் முகத்தை நான் பார்க்கணும். ஒவ்வொரு வாட்டி நான் பார்க்கும்போது அந்த தயாரிப்பாளர் ஜெயிக்கணுன்றதுக்காக தான் நாங்கள்லாம் உழைக்கிறோம். அந்த தயாரிப்பாளர் ஜெயிச்சாதான் மேற்கொண்டு இன்னொரு தயாரிப்பாளர் கதிரேசன் சார் எத்தனை வருஷமாக வெயிட் பண்ணிட்டு இருக்காரு எனக்காக திரைப்படம் என்ன அவரோட நான் பயணிக்கணும். நானும் ஆசைப்படுறேன், அவரும் ஆசைப்படுறோம். கரெக்டான திரைப்படம், கரெக்டான ஒரு இயக்குனர்ன்றது எல்லா இயக்குனர்களும் எல்லா தயாரிப்பாளர்களும் யோசிக்கிற விஷயம் அது ஒன்று தான். அதுக்காக தான் அந்த நான் இந்த படம் வந்து தள்ளி போகிறதுக்கெல்லாம் இல்லை, அப்படியெல்லாம் நான் எதுவும் பேசல. இருக்கிற உண்மையை வந்து எனக்கு தெரியலங்க. எங்கள் அப்பா அம்மா கற்றுக் கொடுத்த விஷயங்க எனக்கு தெரியாது. ஃபில்டர்லாம் கிடையாது. எங்கள் வீட்டில் தண்ணி உள்ளே வந்துருச்சுன்னா, எங்கள் அம்மா அழுதுச்சுன்னா நான் கண்டிப்பாக நான் சொல்லுவேன். அண்ணா நகர்லேயே தண்ணி வந்துருச்சுன்னா அப்போ உங்கள் வீட்டில் வந்து தண்ணி வரும்ல, அதுக்கு தான் நான் வந்து நான் சொன்னேன். நான் சும்மா வந்து என்னோட எமோஷன் வந்து ப்ரமோஷனுக்காக நான் பயன்படுத்துறது கிடையாது. சத்தியமாக நான் சொல்கிறேன். என்னோட எமோஷன் வந்து நான் சத்தியமாக நான் ஒரு சராசரி மனிதனா, நான் ஒரு வாக்காளராக இந்த நாட்டு குடிமகனாக நான் வந்து நான் பதிவு பண்ணுறேன், அவ்வளோதான். அது சில நேரத்தில் சில பேர் கோவப்படுவாங்க, கோவப்படுங்க. ஆனால் நான் சொல்கிறது உண்மைதான். நிறைய பேர் சொல்லுவாங்க அது உண்மைதான். அதுக்காக தான் நான் சொல்கிறேன். அரசியல் இருந்தது தனஞ்சய் சார் சொன்ன மாதிரி கேட்டாங்க, கேட்டது நான் சொன்னது. நான் இப்போவும் சொல்கிறேன், 26 வந்து நான் வரக்கூடாதுன்னு நான் வேண்டிக்கிறேன். நீங்கள் பூர்த்தி செஞ்சிருங்க. நல்ல விஷயங்கள் நீங்கள் செஞ்சிட்டீங்கன்னா எங்களை மாதிரி ஆட்கள் ஏங்க அரசியல்வாதிகள் நடிகர்களாக மாறும்போது நடிகர்கள் ஏங்க அரசியல்வாதியாக மாறக்கூடாது? அதுதான் நான் சொல்கிறேன். நீங்கள் நல்லது செஞ்சிட்டீங்கன்னா நாங்கள் எதுக்குங்க இன்னொரு கொடியை வச்சுக்கிட்டு நாங்கள் வந்து ஆட்டிக்கிட்டு இருக்கணும்? நல்லது செய்யறதுக்கு வந்து என்ஜிஓ வந்து யாருக்காவது வேவ் லென்த் மிஸ் ஆகுதா? எல்லா என்ஜிஓ வந்து ஒரே உணர்வு தான், எல்லாருக்கும் நல்லது செய்யணுன்றது. ஆனால் ஏன் கட்சிகள் மட்டும் வந்து வெவ்வேறு மேனிஃபெஸ்டோ வெவ்வேறு? அப்படி இல்லை. எல்லாருக்கும் என்ன ஒரு குறிக்கோள், நல்லது செய்யணும்னு. நான் வந்து சார் ஹரி சார் படத்தில் நடிக்கும்போது வில்லாத்தி குளத்தில் வந்து நான் போய் எனக்கு அந்த நேரத்தில் அந்த வாய்ப்பு கிடைச்சிச்சு, கடவுள் கொடுத்த வாய்ப்பு.
அந்த நேரத்தில் அந்த இடத்துல தண்ணி குடிநீருங்க, சாதாரண குடிநீர். இப்போ டேப் ஓப்பன் பண்ணி பல் தேய்க்கும் போது கூட எனக்கு பயமாக இருக்குது. அது மூடி அது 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 கரெக்டாக பயன்படுத்தணும். அந்த தண்ணியை இப்போ வேஸ்ட் பண்ணக்கூடாது. ஏன்னா அந்த கிராமத்தை பார்த்த ஒரு விஷயம் தான் அதுதான் வந்து நாங்கள் வந்து ஆதகங்கள்லாம் நாங்கள் சொல்கிறது. இன்னைக்கு கூட காலையில் வந்து 7 மணி ஃப்ளைட்டில் நான் போயிருந்தா ஒரு அபூர்வமான ஒரு விஷயம் நான் பார்த்துருக்க முடியாது. 12 மணிக்கு ஃப்ளைட்டில் போனதுனால தான் ஒரு அபூர்வமான ஒரு விஷயம் நடந்தது. அது ஒரு நல்ல ஒரு மனிதர் சந்திக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு கிடைச்சது. அவங்க பேர் அபூர்வா தான். அவங்களும் வந்து நல்லது செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும் போது பேசும்போது எனக்கு ஒரு விஷயம் தோணுச்சு. கடவுளாக பார்த்து கொடுத்த ஒரு சந்தர்ப்பம் இந்த பெண்மணியை வந்து பார்க்கறது. நம்ம உழைக்கிறோம் உழைக்கிறோம்னு சொல்லிட்டு இருக்கோமே, அதை தாண்டி ஒருத்தர் அவங்களோட உழைப்பு சொல்லும்போது நம்ம இனிமேல் சொல்லக்கூடாது நம்மளோட உழைப்பை பற்றி அப்படின்னு நினைக்கிற ஒரு விஷயம் வந்து கடவுளாக பார்த்து என்னை வந்து போகிற போக்கில் வந்து எல்லாரையும் சந்திக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்குது. அதுக்கு தான் நான் சொல்கிறேன். ஸோ எனக்கு வந்து நல்ல சம்பளம் வந்து கார்த்திக் கொடுத்துருக்காரு. நான் அதில் வந்து நல்லது செய்கிறேன். உங்களுக்கே தெரியும், அரசியலுக்கு வந்தால் ஒரு எம்எல்ஏக்கு என்ன மாதம் கிடைக்குது, ஒரு எம்எல்ஏக்கு வந்து 12 மாதத்தில் எப்படி கண்டிப்பாக கம்மியாக தான் கிடைக்கும். கண்டிப்பாக வந்து எல்லாத்தையும் இழந்து தான் போகணும். எல்லாமே தெரியும் சார். I know definitely. அதுக்குள்ளே நீங்கள் உங்கள் விஷயத்தை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா நாங்கள் வந்து இதே மாதிரி ரத்தனத்தை மாதிரி இன்னும் பெரிய ரத்தனங்களாக கொடுத்துக்கிட்டே இருப்போம். உங்களை சந்தோஷப்படுத்துவோம். அவங்கவுங்க வேலை அவங்கவுங்க பண்ணணும் அப்படின்றது உங்கள் கையில் தான் இருக்குது. அதுதான் நான் சொல்லுவேன். என் கையில் இருக்கிறது ஒரே ஒரு விஷயந்தான். இதோ இது வந்து கண்டிப்பாக நான் நாளைக்கு ஓட்டு போட்டுருவேன். அந்த மாதிரி நீங்களும் ஓட்டு போட்டுருங்க. இந்த இடத்துல வந்து ரொம்ப ரொம்ப நன்றி எல்லாருக்கும். நான் ஒரு விஷயம் நான் சொல்கிறேன். எல்லாரும் சொல்கிறது வாங்க திரையரங்குக்கு வந்து இப்போ படம் பாருங்கன்னு. ஆனால் கண்டிப்பாக நான் உங்களை மறுபடியும் இந்த வருஷம் கடைசியில் மறுபடியும் இன்னொரு திரைப்படத்தில் நான் ப்ரமோஷனில் வந்து உங்களை தைரியமாக நான் சந்திப்பேன். மார்க் ஆண்டனி சொன்னது நடக்கலைன்னா நான் இன்றைக்கி வந்து இந்த ஃபங்க்ஷனே வந்து அட்டன் பண்ணியிருக்க மாட்டேன். ஏன்னா தைரியமாக என்னால் இப்போ உங்களை சந்திக்க முடியாது. சொன்ன விஷயங்கள் மார்க் ஆண்டனி இருந்ததுனால தான் நீங்கள் வந்து 100 கோடிக்கு நீங்கள் கொண்டு வந்து சேர்த்துட்டீங்க. அதனால தான் இன்றைக்கும் நான் சொல்கிறேன், ஹரி சார் உழைப்பு, vishal இல்லை அதெல்லாம் ஓகே, ஹரி என்ற இயக்குனரோட உழைப்பில் நாங்கள்லாம் ஏங்கி நாங்கள்லாம் வந்து அந்த யூனிவர்ஸ் is a universe. அந்த யூனிவர்ஸில் நாங்கள்லாம் ஒரு பிளானட்ஸாக வந்து நாங்கள் வந்து கரெக்டான அலைன்மெண்ட்டில் வந்து உங்களுக்கு ஒரு கேலக்ஸியான ஒரு பயங்கரமான ஒரு என்டர்டெயின்மெண்ட் வேல்யூ ஏப்ரல் 26 உங்களுக்காக காத்துட்டு இருக்கு. ரொம்ப ரொம்ப நன்றி. நீங்கள் thank you Sapna, thank you. இந்த சட்டை மாத்திர விஷயம் வந்து கண்டிப்பாக வந்து நான் என்னால் முடியாது. ஒரே என்னால் ஒரு இன்டர்வியூலேயே வந்து அத்தனை சட்டை வந்து மாற்றணும்னு சொல்லிட்டு நின்றுட்டு இருப்பாப்புல காஸ்டமர். முடியாதுங்க, ஒரே சட்டை தான். ஆனால் ஓயாமல் சட்டை ஆனால் சூப்பராக இது எங்கிட்டு வாங்குறாருன்னு மட்டும் நான் கேட்கணுங்க. ஏன்னா அதுதான் நான் ஃபஸ்ட்டு கேட்கணும். என்னோட டார்லிங் நிக்கிலுக்கு வந்து நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன்.
He's been there since long time with me. அதை பார்த்தீங்களா, மூணாவது சட்டை. இப்போ அதுக்குள்ளே நீங்கள் வந்து ப்ரெஸ் மீட் முடியறதுக்குள்ளே நாலாவது சட்டை. என்ன காஸ்டியூம் வந்து நானும் ஹீரோயின் மாற்றணும்னு அவசியம் கிடையாது, இவரே மாற்றிடுவார். ஸோ இந்த நேரத்தில் வந்து I would like to say one thing. எனக்கு நீங்கள் சொன்னது கரெக்ட் தான். First song Rajasundaram master song, காதலிக்க ஆசை இல்லைன்றது பயந்து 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 நின்னேன். நல்ல வேளை எப்படியோ முடிச்சிட்டேன். அதுக்கப்புறம் வந்து ஏதோ இவர் உட்காந்துருக்காரு டார்லிங் தினேஷ் மாஸ்டர். அது எப்படி சொல்கிறதுன்னு தெரில. இந்த நட்பு எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு மூணே வார்த்தையில் சொல்லிடலாம், அது ஓகே. பட் என்ன ஒரு நடிகனாக வந்து இவனும் வந்து செம்மையாக டான்ஸ் ஆட முடியும் அப்படின்னு நிரூபித்து காட்டினது பொறுமை. பொறுமை வேணுங்க. 20 டேக்கு நீங்கள் பார்க்குறதெல்லாம் வந்து இப்போது ஒரு சிங்கிள் இதில் பார்க்குறீங்க. ஆனால் பொறுமையாக காத்துட்டு இருப்பார், அப்படியே நின்றுட்டு இருப்பார் அப்படின்னு. நான் பாட்டு ட்ரை பண்ணிட்டே இருப்பேன், ட்ரை பண்ணிட்டே இருப்பேன், ட்ரை பண்ணிட்டே இருப்பேன். அவரும் வெயிட் பண்ணி சிங்கிள் ஷாட்டெல்லாம் வச்சுருவார் எனக்கு இப்போ பிஜிஎம் எல்லாம். அந்த நம்பிக்கை தான் என் மேலே இருக்கிற நம்பிக்கை. என் டார்லிங் வந்து தினேஷ் மாஸ்டர் வந்து எனக்கு லைக் அதான் சினிமா இண்டஸ்ட்ரியில் நிறைய நபர்கள் வந்து நான் இழக்கக்கூடாது அப்படின்ற பட்டியலில் இருக்கிற ஒரு நபர் வந்து Dinesh and his wife and his children. They are family to me. And தோ இன்னொரு ஏஜென்ட் டீனா அப்புறம் மிராஜ் 2 பேர் வந்து மறக்கவே முடியாது. நாங்கள் பண்ணுற சேட்டைகள் இவருக்கு தாங்க முடியாது. இவர் வந்து அவங்கள தள்ளி விட்டு என்னை வந்து படப்பிடிப்பு கொண்டு வருவார். அந்த வகையில் வந்து Dinesh being part of my journey in this 20 years and making and molding me as a better dancer, இது ஒரு பெரிய விஷயம். யாராவது விட்டுட்டேன்னா நன்றி. நான் ரசிகர்கள், நான் என்றைக்குமே உங்களை ரசிகர்கள் நான் சொல்லவே மாட்டேன். நீங்கள் தெய்வங்கள், என்னோட நண்பர்கள். நீங்கள் எல்லோரும் வந்து நீங்கள் போய் நீங்கள் சம்பாதிச்ச காசில் ஒரு துளி எடுத்துக்கிட்டு vishal நம்பி அந்த படத்தை பார்த்துட்டு என்னை வந்து இத்தனை வருஷம் நீங்கள் அழகு படுத்தி பார்க்குறதுல எனக்கு வந்து நான் கடமைப்பட்டிருக்கேன். அதனால் என்னால் முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு திருப்பி கொடுக்கறதில்ல, இந்த சமுதாயத்தை திருப்பி கொடுக்கறதுல நான் கண்டினியூ பண்ணிக்கிட்டே இருப்பேன். கடன் வாங்கினாலும் சரி பரவாயில்ல, ஆனால் நான் என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் இந்த சமுதாயத்துக்கு நல்லது செஞ்சு நிம்மதியாக ஒரு 4 மணி நேரம் தூங்குறதுக்காக நான் பண்ணுற ஒரு விஷயம், அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. இப்போ இந்த இதுக்காக பப்ளிசிட்டிக்காகலாம் இல்லை. நான் வந்து இன்னைக்கு நான் என்ன பண்ணேன் அப்படின்ற ஒரு விஷயந்தான். அதுதான் நான் ஏங்கிட்டு இருக்கிறது. அதுதான் எங்கள் அப்பா அம்மா கற்றுக் கொடுத்தது. நீ வந்து ஒரு அந்தஸ்துக்கு வந்துட்ட, நீ வந்து 4 பேருக்கு வந்து நல்லது செய்ய அப்படின்னு சொன்னதுனால தான் நான் பண்ணிகிட்ருக்கேன். இந்த உட்காந்துருக்காங்க 2 பேர். எங்கள் அப்பா அம்மாவுக்கு வந்து நான் என்றைக்குமே வந்து கடமைப்பட்டிருக்கேன். ஃபஸ்ட்டு வந்து கல்யாணம் எப்போன்னு கேட்டாங்க. ஆர்யாவுக்கு அப்புறம்னு சொன்னேன். அந்த பரதேசி ஆர்யா கல்யாணம் பண்ணிக்கிட்டான்.
அப்புறம் வந்து அம்மா வந்து இப்போ ஆர்யா கல்யாணம் ஆயிடுச்சு, எவ்வளோ நல்ல பொண்ணு சாயிஷா கல்யாணம் பண்ணிக்கிட்டான், இன்னைக்கு ஒரு புள்ள பிறந்திருக்கு, நீ என்ன பண்ண போகிறேன்னு. அம்மா பிரபாஸுக்கு கல்யாணம் ஆகட்டுமா, அதுக்கப்புறம் நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன்னா. இப்போ வந்து அம்மா காத்துட்ருக்காங்க, ஃபோன் பண்ணி கேட்குறாங்க பிரபாஸுக்கு எப்போ கல்யாணம்னு. ஒருவேளை பிரபாஸுக்கு கல்யாணம் ஆச்சுன்னா சல்மான் பாய் இருக்கார், சல்மான் கானுக்கு ஆனதுக்கப்புறம் கல்யாணம் ஆகும். Thank you.